வணக்கம் மக்களே, welcome to Namma Tiruchendur. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கந்த சஷ்டி முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாள் வீடியோ அப்டேட் பண்ணதோட சரி, தொடர்ந்து மூணு நாட்கள் வீடியோ போட முடியல. அதற்கு காரணம் என்னுடைய சிஸ்டருக்கு கடந்த முப்பத்தொன்றாம் தேதி என்கேஜ்மெண்ட் நடந்தது. அதற்கான வேலைகள் அதிகமாக இருந்ததுனால தான் கோவிலுக்கு போயிட்டு நம்மளால சரியாக வீடியோ போட முடியல. இன்னைக்கு காலையில் நம்ம வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா ஏழு மணிலேருந்து ஏழு முப்பதுக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுக்கும்போது பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ஃபுல்லாக இருந்தாங்க. அதே மாதிரி விரைவு தரிசன வளாகம் என்று அழைக்கப்படும் நூறுரூவா தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ஃபுல்லானதுக்கப்புறம் ராஜகோபுரத்திற்கு முன்புறம் வரைக்கும் அந்த லைன் வந்துட்டு, அதே மாதிரி மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் நார்மலாக இருக்காங்க. விரைவு தரிசன வளாகத்தையும் பொது தரிசன வளாகத்தையும் கம்பேர் பண்ணும்போது மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் ரொம்பவே கம்மியாக இருக்காங்கன்னு தான் சொல்லணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது சாமி தரிசனம் பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரத்துல இருந்து நாலு மணி நேரம் தாராளமாக ஆகலாம். நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் வள்ளி குகை, நாழி கிணறு எல்லாமே ஓப்பன் பண்ணிட்டாங்க. தற்பொழுது பக்தர்களின் பயன்பாட்டிற்கு வந்துட்டு இன்னைக்கு தரிசனம் பார்க்க நாலு மணி நேரம் ஆகும்னு சொன்னது குறைஞ்சது தான் சொல்லியிருக்கேன். நீங்க நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு வந்துட்டு நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு சாமி பார்க்க எவ்வளோ நேரம் ஆச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லிருங்க மக்களே. கந்த சஷ்டிக்காக நிறைய பேர் விரதம் இருந்திருப்பீங்க. ஆறு நாள், ஏழு நாள், சில பேர் ஒரு நாள் அந்த கடைசி நாள் மட்டும் இருந்திருப்பீங்க. சில பேர் ரொம்ப கடுமையான விரதம்லாம் இருந்திருப்பீங்க. உங்களுடைய விரதங்கள் எல்லாமே நல்லபடியாக முடிஞ்சிருக்கும்னு நான் நம்புறேன். உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும்னு நானும் கந்த சஷ்டி நாயகன் ஜெயந்திநாதர்கிட்டையும் எங்களுடைய செந்தூர் சக்கரவர்த்திகிட்டையும் மனதார வேண்டிக்கிறேன். தொடர்ந்து திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.